ராகு காலம் என்பது போல் கேது காலம் என்று ஏன் இல்லை? ராகு காலம் என்று சொல்கிறோம், ஆனால் கேது காலத்தை தான் யமகண்டம் என்று சொல்கிறோம். கேது காலம் என்பது இல்லை என்று சொல்லக்கூடாது, அதனைத்தான் யமகண்டம் என்று சொல்கிறோம். நவகிரகங்கள் 9ம் நவநாயகர்கள். இதில் சூரியன் முதல் சனி வரையிலான 7 கிரகங்களுக்குத்தான் சொந்த வீடு உண்டு. ராகு கேதுகளுக்கு ஆட்சி வீடு இல்லை. அதனால்தான் வாரத்தின் 7 நாட்கள் என்று கணிக்கப்பட்டுள்ளது. ராகு கேதுகளுக்கு கிழமைகள் இல்லை. அப்படியென்றால் ராகு கேது பலமில்லாத கிரகங்களா? இல்லை. நவகிரகங்களில் புதனும் அதைவிட செவ்வாயும் அதைவிட சனியும் அதைவிட குருவும் அதைவிட சுக்கிரனும் அதைவிட சூரியனும் வரிசைப்படி ஒருவரை விட மற்றவர் பலம் பெற்ற கிரகங்கள். அந்த சூரியனை விட ராகுவும் ராகுவை விட கேதுவும் அதிக பலம் பெற்றவர்கள் என்று ஜோதிட சாஸ்திரத்தில் பலத்தை நிர்ணயம் செய்கிறார்கள். ராகு கேதுவுக்கு தனி நாள் கிழமைகள் இல்லை என்றாலும் ஒவ்வொரு நாளும் 3.75 நாழிகை, அதாவது 1.5 மணி நேரம் ராகுவுக்கு பலம் உண்டு. அதுதான் ராகு காலம். அதேபோல் கேதுவுக்கு பொருந்திய காலம் யமகண்டம், அதுவும் 1.5 மணி நேரம். ராகுவுக்கும் கேதுவுக்கும் தனியான கிரகங்கள் இல்லை என்றால் ராகு காலம் கேது காலம் என்பது தினமும் உண்டு. அதுதான் கேது காலம் என்பதே யமகண்டமாகும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க.